சந்திரகுப்தர் மௌரியர் வந்து பார்த்தீங்கன்னா நந்த வம்சத்தின் கடைசி அரசு தனநந்தரிடம் படைத்தளபதியாக இருந்திருக்காரு. அவரோட ஃப்ரெண்டு கெடிலியர் உதவிட கெடிலியரோட ஹெல்ப்போட அவரோட ஒரு அரசருக்கு வந்து படைத்தளபதியாக இருந்தார்ல தனநந்தர், அவரவே வீழ்த்தி மௌரிய வம்சத்தை வந்து தோற்றுவித்தார். கிமு 305 ஆம் ஆண்டு வடமேற்கு இந்தியாவை ஆட்சி புரிந்த அலெக்சாண்டரின் படைத்தளபதியான செலுகஸ் நிக்கோடருக்கு வந்து எதிராக படையெடுத்து வெற்றி பெற்றார். இவரோட ஆட்சி காலத்தில் தான் பார்த்தீங்கன்னா கிரேக்க நாட்டின் தூதராக மெகஸ்தனிஸ் வந்திருக்காரு. தனது ஆட்சியோட முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் சந்திரகுப்தர் வந்து பார்த்தீங்கன்னா சமண சமயத்தை வந்து தழுவியிருக்காரு. பத்ரபாகு தலைமையில் சமண துறவிகள் மைசூருக்கு அருகிலுள்ள சரவண பெலகோவை சென்றடைந்து அங்கு உண்ணா நோன்பிருந்து உயிர் துறந்தார். இதோட சந்திரகுப்தர் காலம் முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து பிந்துசாரன் காலம் தான் பார்க்குறோம். அதை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ வேணும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். Okay, thank you.